Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நண்டு பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம். நண்டு பிரியாணிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நண்டு பிரியாணிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. 1 டீஸ்பூன் வத்தத்தூள், 1 டீஸ்பூன் ஆச்சி மசாலா தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், மட்டன் மசாலா 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கைப்பிடி மல்லித்தழை, ஒரு கைப்பிடி புதினா. நான் 1 கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நல்லா 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், நண்டு நல்லா கழுவிட்டு மசாலா தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாய் தூள், பெப்பர் தூள் இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், தேவையான அளவு எண்ணெய், நெய் தேவையான அளவு, 3 பெரிய வெங்காயம், 3 பெரிய தக்காளி, 3 பச்சை மிளகாய். பாருங்கள், அன்னாச்சி பூ இலை, கல்பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் நம்ம வச்சு தான் இன்றைக்கி நண்டு பிரியாணி செய்ய போகிறோம். பாருங்கள், இன்றைக்கி வந்து நண்டு பிரியாணி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் வந்து இப்போ குக்கர் அடுப்பை எடுத்து வச்சுக்கிட்டேன். குக்கர் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக, ஒரு கொஞ்சம் பாதி அளவு நெய் ஊற்றிக்கோங்க. அதுலேயே கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்க, நெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெயும் நெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அதையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், வந்து பட்டை கிராம்புலாம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 4 வெங்காயம். நீங்கள் வந்து நண்டு பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. நீங்கள் ஃபிஷ் பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க, சிக்கன் பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க, மட்டன் பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இப்படி நீங்கள் நண்டு பிரியாணி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். சளிக்கும் சூப்பர் மருந்து. நீங்கள் நண்டு வந்து வாரத்தில் ஒரு முறை நீங்கள் வீட்டில் சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு. பிரியாணிக்கு வந்து வெங்காயம் தான் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 பச்சை மிளகாய் இப்படி கீறி வச்சுருக்கேன்ல, அதையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
பாருங்கள், வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், தக்காளி சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்க இருந்தால் நண்டு வந்து அப்படி சாப்பிடாம இருந்தால் இப்படி நண்டு பிரியாணி வச்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நண்டு வந்து சளிக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் இப்படி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. பாருங்க, இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா இஞ்சி பூண்டு சேர்க்க போகிறோம். பாருங்கள், இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இதையும் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. புதினா சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, நம்ம இப்போ ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்க போகிறோம். 1 டீஸ்பூன் ஆச்சி மசாலா தூள், 1 டீஸ்பூன் மட்டன் மசாலா தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள். இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கிக்க போகிறோம். பாருங்கள், நான் உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நான் முதல்ல உப்பு போட்டிருக்கணும், ஆனால் உப்பு போடல. நான் இப்போ தான் உப்பு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், நல்லா எல்லா மசாலாவும் நல்லா வதங்கி இப்படி சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், மசாலா ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அதில் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. பாருங்கள், இப்படி வதங்கினா தான் நமக்கு பிரியாணி டேஸ்ட் இருக்கும். நீங்களும் இப்படி வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இந்த கிளாஸுக்கு தான் இன்றைக்கி அரிசி எடுத்துருக்குறோம். இந்த கிளாஸ் தான் எடுத்துருக்கோம். 7 கிளாஸ் எடுத்துருக்கோம். அப்போ 10.5 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். பாஸ்மதி அரிசி அப்படின்னா ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அதுவே நீங்கள் வந்து சாப்பாடு அரிசினா ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பாஸ்மதி அரிசின்னா ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி தான் ஊற்றணும். அதுவே சாப்பாடு அரிசியாக இருந்தால் ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நல்லா கவனிச்சுக்கோங்க, இதுதான் கரெக்டான அளவு. நீங்கள் அதுக்கு மேலே தண்ணி ஊற்றுனீங்கன்னா குழஞ்சிரும் சோறு. அப்புறம் பிரியாணி வந்து குழஞ்ச பிரியாணி ஆயிரும். பார்த்துக்கோங்க, நல்லா கவனமாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நான் 10.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன் அளந்து.
பாருங்கள், நான் 10.5 கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. பார்த்திங்கன்னா நான் தண்ணி ஊற்றியாச்சு. 7 கிளாஸ் அரிசிக்கு 10.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது நம்ம நண்டை சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நண்டையும் சேர்த்தாச்சு. சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து நண்டு வந்து மசாலா சேரணும், நல்லா நண்டு சாறு பிடிக்கணும் அப்படின்னா நான் வந்து மசாலா நல்லா விரசி வச்சுருந்தேன். அதனால் நான் அப்படியே சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. உப்பு பார்த்துட்டேன், எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அரிசி சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து அரிசி வந்து 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன்ல, அதை நம்ம அப்படியே சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நான் 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். நீங்களும் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பரான நண்டு பிரியாணி ரெடி ஆக போகுது. பாருங்கள், நம்ம வந்து அரிசி நண்டெல்லாம் போட்டு லைட்டாக உடஞ்சிடக்கூடாதுல்ல, அதனால் லேசாக கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சுக்கலாங்க. பாருங்க, இப்போ மீதி இருக்க மல்லித்தழை கொஞ்சமாக புதினா இருந்துச்சுல, அதையும் நம்ம சேர்த்துட்டு மூடி வச்சுருவோம். நண்டு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், புதினா சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ குக்கரை மூடி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், மூடி வைக்க போகிறேன். ஒரு 2 விசில் விட்ட பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 விசில் விட்டுருச்சு. பிரியாணி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நண்டு பிரியாணி வாவ், சூப்பராக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா உதிர்ந்தாப்புல இருக்குது பாருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நண்டு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றும் இங்கே பாருங்க, ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நண்டு பிரியாணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நண்டு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நண்டு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாப்பாடு வந்து எப்படி உதிர்ந்தாப்புல சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். சூப்பராக வந்துருச்சு பாருங்க. நண்டு பிரியாணி சூப்பர், வேறு லெவல்.